வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு கிரேக்க சித்திரமும் திரிகோணமும். அதாவது ஒரு ராசியை 10 10 டிகிரியாக மூன்று பாகமாக பிரிப்பார்கள். முதலில் உள்ளது முதல் திரேகாணம் ஒவ்வொரு ராசியிலும், இரண்டாவதில் உள்ளது இரண்டாவது திரேகாணம். இந்த திரேகாணத்தில் அவர்கள் சித்திரமாக கிரேக்கர்கள் வரைந்தார்கள், சூசகமாக சொல்லப்பட்டது. இது நீங்கள் நினைப்பது போல் திரைகாணத்திற்கு மட்டும் உரியது அல்ல. தொழில் சம்பந்தப்பட்டதை பார்ப்பதற்கும் உதவும், சொத்து ஒரு பிளாட் எங்கே அமையுது என்றதற்கும் உதவும், பல வகைகளில் இது உதவும். ஒன்றொன்றுக்குமே ஒரு பூகோள அமைப்பு முதற்கொண்டு. ஆக முதலாவதாக நாம் பார்ப்பது பார்ட் 1, மேஷத்திரிகோணம். மேஷத்தில் முதல் 0 முதல் 10 டிகிரி வரை உள்ளதற்கு சிவந்த கண்கள், பயங்கர உருவம், கருத்தவன், வெள்ளை துணியை கையில் ஏந்தி பிறரை காப்பாற்றுவான், காரியத்தில் பிடிவாதம், வீரன். அடுத்தது இரண்டாவது திரிகோணம், மேஷத்தின் இரண்டாவது திரைகாணம். உணவு பிரியன், சிவப்பு நிற ஆடையில் விருப்பம் உள்ளவன், வளர்ந்த தேகம், கர்ணபூஷணங்களை அணிந்தவன், மாதர் போல் ஆடல் பாடல் செய்வான். மேஷத்தில் மூன்றாவது திரேகாணம். அது பொன் ஒளி போன்ற தேகம், எல்லா காரியத்திலும் செயலாற்றுவான், தன் வேலையில் அதிக விருப்பம் உள்ளவன், ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்க மாட்டான், பல்கலைக்கலைஞன், கையில் கோல் உள்ளவன். அடுத்தது ரிஷபம் ஒன்றாம் திரேகாணம். திரண்ட தேகம், உப்பிய வயிறு, பெண் உருவம், தலைமுடி அறுபட்டு சுருள்முடி, எரிந்த ஆடையை தரித்தவன், தாகம் பொறுக்க மாட்டான், சாப்பாட்டில் அதிக விருப்பம், நீர் பருக அதிக ஆவலை உடையவன். அடுத்தது ரிஷபம் இரண்டாம் திரேகாணம். ஆண் வடிவம், தளர்ந்து மடிந்த தசை, கழுத்து உள்ளவன், சாஸ்திர விற்பன்னன், ஃபைனான்சியல் நிபுணன், ஆடு போன்ற முகம் உடையவன், கலப்பை, வண்டி, கூரான ஆயுதம், தானியம், கன்றுகாலிகளை உடையவன். அடுத்தது ரிஷபத்தின் மூன்றாவது திரைகாணம். காலில் ஊனம், மூத்திரக்கரிச்ச நோய், கிட்னி ப்ராப்ளம் உள்ளவன், யானையை போன்ற பெரிய ரூபம், எதிலும் சந்தேக கண், வறுமை, பேசிக்கொண்டே இருத்தல், டார்ஜான் போன்றவன். அடுத்தது மிதுனம் ஒன்றாம் திரேகாணம். சாஸ்திரங்களில் ஆய வல்லவன், பெண் போல ரூபம் உள்ளவன், டூல்ஸ் ஹேண்ட்லிங் எக்ஸ்பர்ட், அதாவது ஆயுதங்களை அருமையாக கையாள்வான், ஆயுள் பலம் உள்ளவன், சந்தான தோஷம், ரிஸ்க் எடுப்பவன். அடுத்தது மூன்றாவது திரைகாணம்.
அதாவது டெய்லரிங் வேலையில் ஆர்வம், தோட்டக்கலை, தோட்டத்தில் வசிப்பவன், பறவை ரூபம், ஆண் ரூபம், போர் வீரனைப் போல் மார்புக்கவசம், கையில் ஆயுதங்களை உடையவன். அடுத்தது மூன்றாம் திரைகானம். ஆயுதம் தரித்தவன், புருட ரூபம், சாஸ்திர விற்பன்னன், போர் வீரன், அநேக பொன்னாபரணம் உடையவன், தன் கோபத்தில் வல்லவன், அதிக வாகனம் வேலையாட்கள் உடையவன், வாழ்நாள் முழுவதும் தீராத சந்தோஷத்தில் இருப்பவன். அடுத்தது கடகத்தின் ஒன்றாவது திரைகானம். வனசஞ்சாரி, பெருத்த உடல், ஹார்ட் ஒர்க்கர், வாசனை ருசி உள்ள பொருட்களை உண்பதில் விருப்பம் உள்ளவன், பல் தொழில் கலைஞன், செல்வ விருத்தி உள்ளவன், பன்றி முகம் உடையவன், சந்தன மரத்தில் அருகில் வசிப்பவன், காய் கனி கிழங்கு வகைகளை உண்பான். அடுத்தது கடகம் இரண்டாவது திரைகானம். இளம் வயது, பெண்கள் ரூபம், தாமரைப்பூ தலையில் தரித்தவன், மரத்தடியில் வசிப்பவன், அத்தி மரத்தடியில் வசிப்பவன், மாடி வீட்டில் வசிப்பவன், சொர்ணம் உள்ளவன், வீர பராக்கிரமம், அதிகாரிகளால் சுகத்தை அடைபவன், பெண் ஆசை உள்ளவன். அடுத்தது கடகம் மூன்றாம் திரேகானம். சர்ப்பரூபம், தட்டையான முகம், சமர்த்தன், சாஸ்திர விற்பன்னன், மனைவிக்காக ஆபரணம் வாங்க கப்பலேறி பிரயாணம் செய்வான். புருடரூபம், ராஜா போன்ற மிடுக்கு ஆபரணம் அணிந்து கொள்வான். கப்பல் ஓட்டி அநேக நாடுகள் பிரயாணம் செய்து கஷ்டப்பட்டு பொருள் தேடுவான், சந்தோஷமாக வாழ்வான். அடுத்தது சிம்மம் ஒன்னாம் திரேகானம். நூல்களை ஆராய்வதில் வல்லவன், சேவகத் தொழில் செய்து ஜீவனம் செய்பவன், கழுகு குணம் உள்ளவன், பசிரூபம் உள்ளவன், நாய் குணம் உள்ளவன், அழுக்கு துணி தரித்தவன், மரத்தின் உயரே வசிப்பவன், பெற்றோரை பிரிவான். அடுத்தது சிம்மத்தில் இரண்டாவது திரேகானம். ஆயுதம், புருடரூபம், வளைந்த மூக்கு, குதிரை முகம், பயங்கர குணம், பூக்களை தரித்து கொள்வான், கம்பளம் பொருத்தி கொள்வான், கையில் அம்பு வில் ஏந்துபவன், வேடனை போல் தோற்றமளிப்பான். ஆயுள் வீர்த்தி உண்டு, பெருத்த வயறு, எண்ணம் முற்று பெறும் நிலை, நீண்ட ஆயுள், விவசாயி, வலுவான கால்களை உடையவன், வேகமாக நடப்பவன். அடுத்தது சிம்மம் மூன்றாவது திரைகானம். சிவனை வணங்குவான், பகை பழி இவர்களை தானே ஏற்பான். வருணத்துக்கில் சிரமப்படுவான். தாடி மீசை சுருண்ட கேசம் கரடி முகம் கையில் கோல் காய்கனி பழம் உண்பான். குரங்கு சேஷ்டை செய்பவன். ஆக திரேகாணம் இவர்கள் குறிப்பிட்டிருப்பது கிரேக்கர்களால் வரையப்பட்டது. ஆதி காலத்தில் இந்த கிரேக்க ஜோதிடம் மன்னர்களுக்காக என்று தனியாக உருவாக்கப்பட்டது. அதில்தான், அதனால்தான் இதில் நீங்கள் நிறைய பார்க்கலாம். போர்க்கருவிகளை ஏந்தி கொள்பவன், கையில் சூளம் ஏந்துபவன், கையில் வாள் ஏந்துபவன், இப்படியே இருக்கும் எல்லாமே. அந்த அந்த கோஸ்டல் சைட், அதாவது இந்த அரேபியன் கண்ட்ரிஸ் கோஸ்டல் சைட், அந்த கிரேக்க நாடு, அங்கெல்லாம் பார்த்தால் இந்த வேட்டையாடுவது, அந்த மாதிரி இதில் தான் அதிக நாட்டம் ஆதி காலத்தில் இருந்தனர். அதை அப்படியே அந்த வேடுவர்கள் போலவே அதை சித்தரித்து படமாக வைத்திருப்பர். அதேவேளை இந்த மிதுனத்தில் வரும்பொழுது நீங்கள் அசந்து போவீர்கள். இந்த மிதுன ராசியை பற்றி அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்வார்கள் என்றால், இப்போ கன்னி திரேகாணம் ஸ்ரீரூபம், கருப்பு நிறம், திரேகம் முழுவதும் ரோமம் உடையவன், கையில் எழுதுகோல் கொண்டு கணக்கு எழுதுபவன், அதாவது வரவு செலவு கணக்கு போடுபவன், தலையை சுற்றி வஸ்திரம் கட்டியிருப்பான், கையில் வில் அம்பு ஏந்தியிருப்பான். ஏன் இப்பொழுது புதனை வந்து பிஸ்னஸ்மேன் சம்பந்தப்பட்டது என்று சொல்கிறார்கள் என்று இப்பொழுது புரிகின்றதா? ஆலோசித்து காரியம் ஆற்றுவார். சுயஜனவசியம், உறவினரிடம் அதிக பாசம், இளம் வயதில் சில கஷ்டம். அதுக்கு தான் புதனை வந்து இளம் வயது என்று குறிப்பார்கள். இது கன்னி ஒன்றாவது திரேகாணம். கன்னி இரண்டாவது திரேகாணம் கருத்த தேகம், உடல் முழுவதும் ரோகம், துணி மீது அதிக ஆசை, எண்ணம் முடியும் வரை அயராது உழைப்பவன், உயர் பதவி வகிப்பவன், பரோபகார எண்ணம் இல்லாதவன். அதுதானே பிஸ்னஸ், கில்லிங் இன்ஸ்டிங், அதை மேனேஜ்மெண்ட்டில் சொல்வார்கள். அடுத்தது கன்னி மூன்றாவது திரேகாணம் சிவந்த தேகம், காரிய சமத்து, ஜெயம், பெருமாள் பக்தன், இளம் வயதில் சுகபோக அனுபவித்தல், பருத்த தேகம், நல்ல யோகம், சிறுபிராயத்தில் சுகமாக இருப்பார், கையில் அகப்பை குடம், தெய்வத்திடம் பக்தி, கோயிலுக்கு சிரத்தையாக ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை நம்பிக்கை வைத்து அதன் முறைப்படி ஒழுகுபவர். ஆக இந்த புதன் ஏன் பிஸ்னஸ்க்கு ரிலேட்டட் என்று இப்போது புரிந்துன்றதா? ஆதி காலத்தில் அவர்கள் சித்திரம் வரைந்து வைத்திருக்கிறார்கள், அதிலே எல்லாமே இருக்கின்றது. கணக்கன் கணக்கு போடுவார் புதன். அது அப்போ கணக்கண்ணு இவங்க அங்கேருந்து தான் நிறைய நாம் நிறைய ஐடியாக்களை கருத்துக்களை பாரோ பண்ணியிருக்கோம். அங்கேருந்து வந்தது தான் இவங்க வந்து பிஸ்னஸ்க்கு போனவங்க க்ரீக்கில் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜோதிட கலையை கற்று அதை பின்பு விருத்தி செய்தனர். அவர்களும் இங்கே வந்து அதனை இங்கே இவர்களிடம் கற்றுக்கொண்டு சொன்னனர். ஸோ இது போத் சைட் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டு இருந்திருக்கு. இந்த நீங்கள் திரேகாணத்தின் முக்கியத்துவம் ஏன் தர வேண்டும் என்றால், நீங்கள் திரேகாணத்தை வைத்து உடல் நோய், வெட்டுக்காயம் ஏற்படும், வடு ஏற்படும், மறு ஏற்படும், விரணம் ஏற்படும்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது திரேகாணத்தின் 12 பாகத்தையும் காலு, கழுத்து, இந்த இடத்துல ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் அந்த இடத்தில் மரு இருக்கும், வடு இருக்கும், விரணம் இருக்கும் அப்படின்று எழுதுவார்கள். அது ஒரு வகை திரேகாணத்தில், அது ஒரு வகை. இது கிரேக்கர்கள் சித்திரமாக போட்டது எதற்கு என்றால், சூசகமாக இது என்னென்ன சொல்கிறது என்று. வாள், ஈட்டி, கம்பு இதெல்லாம் அரசருக்குரியது. ஆதி காலத்தில் கிரேக்க ஜோதிடம் முதன் முதலாக அரசருக்காகவே இது இயற்றப்பட்டது. இது உலகம் முழுவதும் எல்லாருக்கும் தெரியும். எப்பொழுது ஜெயிக்கணும், எப்போது படையெடுப்பார்கள் என்று கணிப்பதற்காக வந்தது தான் பிற்காலத்தில் மாற்றம் உருமாற்றம் பெற்று இன்று பல விதங்களில் அது விஸ்வரூபம் எடுத்து நிற்கின்றது. ஆக உங்களுக்கு இந்த திரைகானம் அடுத்த பார்ட், அதாவது துலாத்திலிருந்து மீனம் வரை அடுத்த பார்ட் எடுத்து நாம் படிப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.